ஏன் அன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுனாக்கா,
ம். சொல்லுங்க, சொல்லுங்க.
நாளை இல்லை, சாரி, வருகிற புதன்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கன்னி பூஜை போடுறதுக்காக அந்த பஜனையில் வந்து எல்லா சாமியும் வந்து கலந்து வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து எவ்வளோ செலவாகும், ஒவ்வொரு கன்னி சாமியும் வந்து எவ்வளோ பணம் கட்டணும் அப்படின்ற மாதிரி அப்படின்னு பார்க்கணும் வந்துங்க. ஒரு 10 சாமி கன்னி சாமிங்க. அந்த கன்னிசாமி எல்லாருமே வந்து ஒரு ஆளுக்கு ஒரு நபருக்கு வந்து 3000 வந்து அமௌண்ட் போட்டு, மற்ற இதர சாமிகளை வந்து ஆளுக்கு 200 ரூபா அமௌண்ட் போட்டு அந்த கன்னி பூஜை நடத்தலான்ட்டு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஆல்ரெடி இருக்கிற ரேடியோவே இருக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா வந்து ரேடியோ செட்லாம் எதுவும் வேண்டாம், ஏன்னா அமௌண்ட் கம்மியாக இருக்குது அப்படின்றனால.
போது <unintelligible>
இருக்கிற ரேடியோ இல்லை ஸ்பெஷல் நாங்கள் கன்னி பூஜைனாக்கா முன்னாடி வந்து ஸ்பீக்கர்லாம் வச்சு நல்லா பயங்கரமாக கொண்டாடுவாங்களா, அது மாதிரி கேட்டாங்க.
ம்.
வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி மேளம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, மேளம் அதான் ஆக்சுவலாக வந்து 2 குரூப்பும் சேர்ந்து செய்யக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா 2 மேளம் அது மாதிரி வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு அதான் ஒரு குரூப் வந்து போயிட்டாங்க. போயிட்டு சாமியை பார்த்துட்டு ரிட்டர்ன் கிளம்பிட்டு இருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரே ஒரு மேளம் வச்சுருக்காங்க. ஆனால் சனிக்கிழமை இது வருகிற புதன்கிழமை அன்னைக்கு கன்னி பூஜை வச்சுருக்காங்க.
கண்டுபிடிச்சிட்டேன்.
அதை பற்றி பேசிட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த வந்து சபரிமலை கிளம்பும் போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 7 நாள் டூரு, அது வந்து எந்த ரூட்டில் போகலாம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. விஷ்ணுபிரியா, அனுஷியா அக்கா உங்கள் தம்பி என்னைய அடிக்கிறாங்க கேளுங்க அக்கா, என்ன அடிக்கிறாங்க, என்ன ஏன் அடிக்கிறாங்கன்னு.
<laughs> இல்ல.
விஷ்ணுபிரியா,
அவர் இல்ல நான் நம்பலாமான்னு சொல்லுங்க விஷ்ணு சாரி பிரியங்கா சிஸ்டர். ஃபர்ஸ்ட்டு நீங்க சொல்றத நான் நம்பலாமா? என்னுடைய பிரதர் வந்து உங்கள அடிக்கிறாருன்னு சொல்றாருன்னு.
விஷ்ணுபிரியா, அனுஷியா அக்கா உங்கள் தம்பி ஹேண்ட் இரும்பு மாதிரி இருக்கு அக்கா, என்னைய அடிப்பாங்க அக்கா, அப்போ அப்போ எனக்கு என்னன்னு கேளுங்க.
லைவ்ல பொதுவாவே வந்து எந்த ஒரு
அப்பப்போ அடிப்பாங்களா?
அப்ப அடிப்பாங்க.
அவருடைய கையால் அடிக்கும்போது இரும்பால் அடிச்ச மாதிரி இருக்குமா?
இல்ல கரெக்ட்டு, கரெக்ட்டு. அவர் சொல்றது கரெக்ட்டு. ஆனா வந்து எங்க விஷ்ணு ப்ரோ வந்து பிரியங்காவ வந்து அடிச்சிருப்பாரா அப்படின்னு யோசிச்சுட்டு தான் இருக்குது. அடிச்சிருந்தா வந்து ஒரு செல்லமா வந்து அடிச்சிருப்பாருங்க. மத்தபடி கோவப்பட்டுலாம் அடிச்சிருக்கவே வாய்ப்பில்ல. பிரியங்கா சிஸ்டர், நீங்க வந்து அவர வந்து அடிக்காம இருப்பீங்களா அப்படின்னு மட்டும் சொல்லுங்க என்கிட்ட.
அவினாஷ், பிரியங்கா சகோதரி ப்ரோ அடிச்சாரா? நீங்கள் ப்ரோவை அடிச்சீங்களா?
ஆ சொல்லுங்க.
ப்ரோவை பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியவில்லை.
ம். நான் வந்து 2 பக்கமும் சப்போர்ட் பண்ண வேண்டியதா இருக்கு.
சுவாமி நலமா சாமி? சாப்பிட்டேன் சாமி. ஓகே, மிக்க நன்றி, மிக்க நன்றி. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். மிக்க நன்றி. சுவாமியே சரணம் ஐயப்பா.
நம்ம விஷ்ணு ப்ரோ வந்து அடிச்சிருக்க வாய்ப்பு இல்லங்க.
பிரியங்கா சிஸ்டர் வந்து அடிச்சிருக்கலாம். அடிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு.
விஷ்ணு அக்கா நீங்கள் கேளுங்கள்.
<laughs>
உன் வாய் அமைதியாக இருந்தா அவர் ஏன் அடிக்க போறாங்க கேளுங்க. ஆஹா ஆஹா
இந்த கொஸ்டின நான் கேட்டா பக்கத்துல இருக்கிற எனக்கு
ஆஹா, அங்கும் அங்கும் அதேதான், இங்கும் அதேதான்.
இல்ல.
சரிங்களா?
ம் விஷ்ணு ப்ரோ, சேகர் சாமி வரத்துக்கு முன்னாடி இந்த கொஸ்டின் நீங்க என்கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா, நான் கேட்டிருப்பேன். விஷ்ணு பிரியங்கா சிஸ்டர் ஏன் வந்து நீங்க அதிகமா வாய் பேசுறீங்க? பேசாதீங்க. என்னுடைய விஷ்ணு ப்ரோவுக்கு கோவம் வர மாரி பேசாதீங்க. நீங்க பேசுறதால தான் வந்து உங்க அது வந்து அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தைரியமா வந்து சொல்லியிருப்பேன். இப்ப ப்ரோ இருக்கிறாரு பார்த்தீங்களா, சொல்ல மாட்டேன். அது சொன்னா அதே ஆன்சர் வந்து எனக்கு ரிப்பீட் ஆகும். அதனால. ஏன்னா நானுமே வந்து அதிகமா வெளியில யார்ட்டயும் உண்மையா சொல்றேங்க. வெளியில யாருகிட்டயும் அதிகமா பேசாட்டாலும், சேகர் ப்ரோ கிட்ட எல்லாத்துக்குமே வந்து நெறைய பேசுவேன். நெறைய வந்து கேட்பேன்.
அவினாஷ் எல்லா வீட்டிலும் அதே தான் ப்ரோ. அங்கேயும் அதே தான், இங்கேயும் அதே தான், எங்கேயும் அதே தான்.
நாங்க வந்து கரெக்ட்டா தாங்க பேசுவோம்.
அங்கும் இருப்பார், இங்கும் இருப்பார், தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் வாசப்படி அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு வீட்லையும் அந்த பிரச்சனை எங்குமே இருக்கும் தான். சரிங்களா? விஷ்ணு அக்கா, அக்கா விஷ்ணு அக்கா, நான்
நாங்க பேசுறோம் தாங்க. கரெக்ட்டா தான் பேசுவோம். ம்.
டியூட்டி முடித்து விட்டு வீட்டுக்கு போனேன்.
போனேன்.
அடி வாங்குறது உடம்பு வலி எல்லாம் போய்விடும்.
<laughs> சூப்பர்.
அன்பு 1960 வா. என் ஆருயிர்.